Hello viewers, welcome to Abi San channel. இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வீட்லேயே பன்னீர் பட்டர் மசாலா ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் எப்படி செய்கிறதா ஃப்ரெண்ட்ஸ் நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. வேறு யாருக்காவது சொல்லணும்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். எங்களுக்கு ஏதாவது சொல்லணும்னா நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள்.
இப்போ நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நாங்கள் 200 கிராம் பன்னீரை இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி வச்சுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இதை ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம்.
பன்னீரை நீங்கள் இப்படியுமே சேர்த்துக்கலாம், இல்லைன்னா நாங்கள் பண்ணுற மாதிரி ஃப்ரை பண்ணியும் சேர்த்துக்கலாம்.
இது கூட நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூளை இதில் சேர்த்துக்கலாம். ஹாஃப் ஸ்பூன் வெறும் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட், தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இதை நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இதை நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இது ஒரு 10 நிமிஷம் ஊறட்டும். பன்னீர் கிரேவிக்கு தேவையான பொருட்கள் பார்க்கலாம். 4 மீடியம் சைஸ் வெங்காயம், 3 மீடியம் சைஸ் தக்காளி, 2 பச்சை மிளகா, 2 ஸ்பூன் அளவுக்கு வெறும் மிளகாய்த்தூள், 2 ஸ்பூன் அளவுக்கு வெறும் தனியாத்தூள், தேவையான அளவு உப்பு, 10 முந்திரியை நாங்கள் வெந்நீரில் ஊற வச்சிருக்கோம், பட்டர். இது வந்து பார்த்திங்கன்னா கஸ்தூரி மேத்தி, அது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் எடுத்துக்கலாம். தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு பேஸ்ட் இது நாலுத்தையும் நம்ம நல்லா வதக்கி அரைச்சி எடுத்துக்கலாம். அப்போதான் நல்லா கிரேவி பதத்துக்கு வரும். இதுக்கு நாங்கள் ஒரு தவா எடுத்து வச்சிருக்கோம். அதில் நம்ம ஆயில் சேர்த்துக்கலாம். ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு நம்ம இதில் ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் வந்து இப்போ சூடாயிடுச்சு. இதில் நம்ம வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயத்தோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம இதை நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இது வந்து நல்லா வதங்கிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதில் நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயம் வந்து ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை, லைட்டாக வதங்கினாவே போதும். இதில் 2 பழுத்த பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கிறோம். நாங்கள் வந்து பழுத்த மிளகாய் தான் ஃப்ரெண்ட்ஸ் எடுத்திருக்கோம். இதில் நம்ம ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டையும் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். இது எல்லாமே நல்லா வதங்கிறதுக்காக நம்ம கொஞ்சமாக உப்பு இதில் சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் கல்லுப்பு எடுத்துக்கோம், உங்களுக்கு சால்ட் வேணும்னாலும் சேர்த்துக்கலாம். இது 5 நிமிஷம் நல்லா வதங்கட்டும். இதை நம்ம மூடி போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இப்போ ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதை நம்ம இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எந்த அளவுக்கு தக்காளி வெங்காயம் வதங்கி இருக்குன்ட்டு. இந்த அளவுக்கு வதங்கினாவே போதும். இப்போ நம்ம ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடலாம். இது நல்லா ஆறட்டும். இப்போ பன்னீர் வந்து நல்லா 10 நிமிஷம் நல்லா ஊறிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதை நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம்.
அதுக்கு ஒரு பேன் நாங்கள் எடுத்து வச்சிருக்கோம். பேன் வந்து நல்லா சூடாயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதில் நம்ம கொஞ்சமாக பட்டர் இதில் சேர்த்துக்கலாம். நம்ம வந்து ஏன் பட்டரில் பன்னீரை வந்து ஃப்ரை பண்ணுறோம் அப்படின்னா, நீங்கள் பட்டரில் ஃப்ரை பண்ணுறதுனால பன்னீரோட டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.
இப்போ நம்ம இதில் நம்ம எடுத்து வச்சிருக்க பன்னீரை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். நல்லா ரோஸ்ட் ஆகிட்டே இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இதை நம்ம நல்லா திருப்பி போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க எந்த அளவுக்கு ஒரு பக்கம் வெந்திருக்குன்ட்டு. வாசனையே சும்மா சூப்பராக இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் உங்களுக்கு வீடியோவில் வாசனை உங்களுக்கு தெரியல. நீங்களும் இதை ட்ரை பண்ணீங்கன்னா உங்களுக்கும் இந்த ஸ்மெல் வந்து தெரியும். இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து நல்லா வாசனையாக இருக்குது. பார்க்கும்போதே நல்லா சூப்பராக அருமையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் இதை ஃப்ரை பண்ணிவிட்டு அப்படியே நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா பன்னீர் 65 ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வீட்லேயே செய்யலாம், ரெஸ்டாரண்ட் போய் சாப்பிட்ணுன்னு அவசியம் இல்லை. இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பன்னீர் இப்போ ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம ஒரு பிளேட்ல எடுத்து வச்சிடலாம். தக்காளி வெங்காயம் வந்து நல்லா வதங்கிருச்சு ஃப்ரெண்ட்ஸ், நல்லா ஆறிடுச்சு. இதை நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம வதக்கி வச்சிருந்த தக்காளி வெங்காயத்தை நல்லா நம்ம அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ ஒரு தவால 2 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் இதில் சேர்த்துக்கலாம். ஆயில் வந்து நல்லா சூடாகட்டும். இப்போ இதில் நம்ம கொஞ்சமாக சீரகம் இதில் நம்ம சேர்த்துக்கலாம். இந்த சீரகம் எதுக்குன்னா பட்டர் மசாலா வந்து நல்லா செரிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் நல்லா ஃப்ளேவரை தரும். இப்போ இது கூட மிளகாய்த்தூள் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். வெறும் மிளகாய்த்தூள் ஃப்ரெண்ட்ஸ். இது கூடவே 2 ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள். இதை நம்ம இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இதில் அரைச்சி வச்ச தக்காளி வெங்காயம் பேஸ்ட்டையும் இதில் நம்ம சேர்த்துக்கலாம். இதில் 1/2 ஸ்பூன் அளவுக்கு நம்ம இதில் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம்.
இது நம்ம ஒரு 5 நிமிஷம் மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இந்த எண்ணெய் வந்து பிரிஞ்சு வரணும் ஃப்ரெண்ட்ஸ். மூடி வச்சிடலாம். இதில் நம்ம தண்ணி ஆட் பண்ணலை ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஊற வச்ச முந்திரியை நம்ம இப்போ நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். நீங்கள் அந்த தண்ணியோடவே சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இதை நம்ம இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எந்த அளவுக்கு நல்லா பிரிஞ்சு வந்திருக்குன்ட்டு. எண்ணெய் வந்து நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஹாஃப் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலாவை இதில் நம்ம சேர்த்துக்கலாம். நம்ம பட்டை லவங்கம் இதில் ஆட் பண்ணலை, அதனால தான் நம்ம இதில் கரம் மசாலா சேர்த்துருக்கோம். இந்த கரம் மசாலா சேர்க்கறதுனால நம்மளுக்கு ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். உங்களுக்கு வந்து பன்னீர் கிரேவி வந்து திக்காக வேணும் அப்படின்னா இதுலேயே நீங்கள் பன்னீரை சேர்த்து அப்படியே விட்டுடலாம். உங்களுக்கு கொஞ்சம் தண்ணியாக வேணும்னா இதில் நம்ம தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்கணும். நாங்கள் வந்து இன்றைக்கி கொஞ்சம் தண்ணியாக தான் ஃப்ரெண்ட்ஸ் பண்ண போகிறோம். நாங்கள் இதுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துருக்கோம். இதில் நம்ம கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம தக்காளி வெங்காயம் வதக்கும் போது நம்ம கொஞ்சமாக உப்பு சேர்த்துருந்தோம். நீங்கள் வந்து உப்பு சரியாக இருக்கான்னு பார்த்துட்டு நீங்கள் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். எங்களுக்கு லைட்டாக உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, அதனால நாங்கள் கொஞ்சம் சேர்த்துக்கிறோம். இதில் நம்ம அரைச்சி வச்சிருந்த முந்திரியையும் இதில் நம்ம சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த முந்திரி நம்ம இதில் அரைச்சி ஊற்றுறதுனால ஒரு நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளுக்கு டேஸ்ட் எடுத்து கொடுக்கறதுக்காக நம்ம இதில் கொஞ்சமாக சுகர் சேர்த்துக்கலாம். ஹாஃப் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருந்த பன்னீரையும் இதில் சேர்த்துக்கலாம். வாவ் வாவ் வாவ், ரொம்ப வெரி சூப்பர் ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து மூடி போட்டு 10 நிமிஷம் லோ ஃப்ளேம்லேயே வச்சிடலாம். இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம இதை ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா கொதிக்குது. பன்னீரும் நல்லா நம்ம ஆல்ரெடி ரோஸ்ட் பண்ணியிருந்தோம், இப்போ அதை விட வெந்திருக்கு. பன்னீர் வந்து நல்லா சாஃப்டாக இருக்குது. இதில் நம்ம இந்த ஸ்டேஜில் நம்ம இதில் கஸ்தூரி மெத்தியை சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக பட்டரையும் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். உங்ககிட்ட கஸ்தூரி மேத்தி இல்லைன்னா நீங்கள் கொத்தமல்லி கூட இதில் நீங்கள் சேர்த்துக்கலாம்.
அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட பன்னீர் பட்டர் மசாலா ரெடி. அதோட நம்ம பன்னீர் பட்டர் மசாலாவை பன்னீர் பட்டர் மசாலாவே சாப்பிடுது. இந்த பன்னீர் பட்டர் மசாலா வந்து நீங்கள் சப்பாத்தி, நான், பரோட்டா, ஆலு பரோட்டா இது எல்லாத்துக்குமே நீங்கள் சாப்பிடலாம். அது மட்டும் இல்லாமல் இட்லி தோசைக்கு நீங்கள் தொட்டு சாப்பிடலாம். சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாத்துக்குமே இது ஒரு நல்ல சைட் டிஷ். நம்ம ரெஸ்டாரண்ட்க்கு போகாமல் வீட்லேயே ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் எப்படி பன்னீர் பட்டர் மசாலா செய்கிறது தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்த்தோம். இதே நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் மறக்காம நம்ம Abi San channel subscribe பண்ணுங்கள். கூடவே அதுக்கு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் டச் பண்ணுங்கள். Thank you, bye. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.